Sajith Premadasa வுக்கு எதிரான மிக பெரிய ஒரு குரல் அவருடைய சொந்த கட்சியிலேயே உருவாகி இருக்கின்றது. Sarath Fonsekaவுக்கும் Sajith Premadasa வுக்கும் இடையிலான முருகல் நிலைமை என்பது Sajith Premadasa எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட தகுதியற்றவர் என்ற விமர்சனத்தை நேற்றைய நாடாளுமன்றத்தில் Sarath Fonseka முன்வைத்திருக்கின்றார். தந்தை ஜனாதிபதி தனக்கு என்ற ஒரு கட்சி இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக ஒருவர் ஜனாதிபதியாக வரக்கூடாது என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இவர்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த பாடசாலை மற்றும் பல்வேறு உதவிகளுக்கு போதை பொருள் மற்றும் சூதாட்டம் ஊடாக வருகின்ற பணத்திலிருந்துதான் இந்த நிதி உதவிகளை பெற்றுக்கொண்டு இவர்கள் இவ்வாறான உதவிகளை மேற்கொள்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பொதுமக்களுக்கு மதுபானங்களை வழங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குகின்றது. இப்படிப்பட்டவர்கள் தலைவர்களாக வருகின்ற பொழுது நாடு முன்னேற்றம் அடையாது, வீழ்ச்சியடையும் என்பதை Sarath Fonseka நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அந்த உரையை தொடர்ந்து லக்ஷ்மண் கிரியல்லவும் உரையாற்றியிருந்தார். ஆகவே ranilwickremesingheவுக்கு இது ஒரு நற்செய்தியாக இருக்கும், அல்லது அவருடைய பின்னணியில் தான் இவ்வாறான மோதல்கள் உருவானதோ தெரியவில்லை. ஆனால் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் Sajith Premadasa வின் போட்டி போடுகின்ற பொழுது அவருக்கு எதிரான விமர்சனங்கள் என்பது மிக கடுமையாக Sarath Fonseka முன்வைப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுதான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் Sajith Premadasa போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பின்னர் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி என்று பிரிந்து வந்து ஒரு கட்சியினூடாக தன்னுடைய அரசியலை முன்னெடுத்தார். ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற பல முக்கியஸ்தர்கள் Sajith Premadasa வுடன் இணைந்து இந்த அரசியல் பயணத்தை முன்னெடுத்தார்கள். ranilwickremesingheக்கு எதிராக இந்த அரசியல் பயணம் முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி இலங்கையில் ஒரு மாவட்டத்திற்கு கூட நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றுக்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டது. தேசிய பட்டியலில் ஒரே ஒரு ஆசனம் கிடைத்தது. அதில் தான் ranilwickremesinghe நாடாளுமன்றம் வந்தார். நாடாளுமன்றத்திலிருந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இது அவருடைய கதை. ஆனால் Sajith Premadasa அரங்கில் இருக்கின்ற Sajith Premadasa கட்சியில் இருக்கின்ற Sajith Premadasa வை சுற்றியுள்ளவர்கள் ரணிலுடன் மீண்டும் இணைவார்கள் என்ற கதை மிக நீண்ட காலமாக தொடர்ச்சியாக கூறப்பட்டு வருகின்றது. எனினும் மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ இந்த இருவரை தவிர்த்து நியமன உறுப்பினராக இருக்கின்ற பௌசி அவர்களை கடந்து வேறு யாரும் Ranilwickremesingheவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் செல்வதாக இதுவரை தெரிய வரவில்லை. ராஜித சேனரத்ன மற்றும் சம்பிக்க ரணவிக்க போன்றவர்களும் இந்த கட்சி மாறுகின்ற விடயத்தில் முன்னணியில் இருப்பார்கள் என்று கூறப்பட்டது. எனினும் தற்பொழுது அல்லது மிக நீண்ட காலமாக கட்சிக்குள் ஏற்பட்ட உள் முரண்பாட்டின் அடிப்படையில் கட்சியிலிருந்து பதவியை பறிக்கின்ற விடயம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க போகின்றது என அறிந்து கொண்ட Sarath Fonseka தன்னுடைய பதவியினை பறிக்க முடியாது என்ற அடிப்படையில் ஒரு இடைக்கால தடை உத்தரவை நீதிமன்றத்தினூடாக பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு நேரத்தை ஒதுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. ஆகவே Sarath Fonseka கட்சியை கேட்டிருக்கின்றார், நான் பேசுவதற்கு அனுமதியுங்கள் என. கட்சி கூறியிருக்கின்றது, எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீர்களா, இல்லை என்றால் உங்களை பேச அனுமதிக்க வேண்டாம் என தனக்கு தலைமை உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அல்லது கட்டளையிட்டிருப்பதாக. ஆகவே Sarath Fonseka ranilwickremesingheவுடன் பேசினாரோ அல்லது அரசாங்கத்தின் யாருடன் பேசினாரோ, அரசாங்கத்தினுடைய நேரத்தில் அவர் நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகின்ற பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியில் அதிகூடிய வாக்குகள் பெற்ற இரண்டாவது நாடாளுமன்ற உறுப்பினர் நான் 1,13,000 வாக்குகளை பெற்றுக் கொண்டேன். நேரடியாக சஜித் பிரேமதாசாவுடைய பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் அவர் குறிப்பிடுகின்ற விதத்தில் தந்தை ஒரு ஜனாதிபதியாக இருந்த என்ற ஒரு காரணத்திற்காகவும் தனக்கென்று ஒரு கட்சி இருக்கின்றது என்ற ஒரு காரணத்திற்காகவும் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவோ அல்லது ஜனாதிபதியோ வரக்கூடாது. அது தொடர்பில் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொள்ளுகின்ற இந்த உதவி திட்டங்களுக்கு பின்னால் போதைப் பொருள் ஊடாக பெறப்படுகின்ற பணம், சூதாட்டத்தின் ஊடாக பெறப்படுகின்ற பணத்தின் அடிப்படையில் இருந்து கிடைக்கின்ற கொமிஷனில் தான் இந்த உதவிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய தொகுதியிலேயே மதுபானங்களை மக்களுக்கு வழங்குகின்றது. ஊழல் நிறைந்தவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் 50% மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே உண்மையான ஒரு மாற்றத்தை ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஏற்படுத்த முடியாது. அதற்குரிய தகுதி சஜித் பிரேமதாசாவுக்கு கிடையாது. Sajith Premadasa தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார், ஒவ்வொரு நாளும் உரையாற்றுகின்றார், மிக நீண்ட நேரம் உரையாற்றுகின்றார். ஆனால் எங்களுக்கு உரையாற்றுவதற்கான நேரத்தை தரவில்லை. நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு அந்த நேரம் தர வேண்டும். இவர்களுடைய சொத்து, ஊழல், மற்ற இவர்களுடைய தொடர்பு என்பது தொடர்பில் பல்வேறு விடயங்களை அவர் முன்வைக்கின்றார். ஆகவே சஜித் பிரேமதாசாவுக்கு எதிரான குரல் என்பது மிக பலமான ஒரு குரலாக Sarath Fonseka எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் இருப்பார். மிகவும் மோசமான விமர்சனங்களை அவர் முன்வைப்பார். அவர் அவ்வாறான விமர்சனங்களை முன்வைப்பது என்பது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் anura kumara dissanayakaவுக்கும் மிகப்பெரிய பலமாக இருக்க போகின்றது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகின்றது. அதே நேரம் இன்னும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் சேரப்போகின்றார்கள், நிதி அமைச்சர் பதவியினை பெற்றுக் கொள்ளப் போகின்றார்கள், சுகாதார அமைச்சு பதவியினை பெற்றுக் கொள்ளப் போகின்றார்கள். அது தொடர்பிலான ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்றது போன்ற கருத்துக்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கூறப்படுகின்ற விடயம். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தாய் வீடுதான் ஐக்கிய தேசிய கட்சி. ஆகவே அது அவ்வாறு இங்கிருந்து பிரிந்து அங்கு செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. ஆகவே அதற்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றது. அதே நேரம் இந்த ஊழல் பணம் என்று சொல்லுகின்ற பொழுது கிரீனிகா பிரேமச்சந்திரனுடைய தந்தையாரை படுகொலை செய்த வழக்கில் சிறைச்சாலையில் இருக்கின்ற ஒருவருக்கு பொது மன்னிப்பு அளித்து அவர் விடுவிக்கப்படுவது தொடர்பில் மிகப்பெரிய ஒரு ஊடக நிறுவனத்திடம் பேரம் பேசப்படுவதாகவும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் அவருக்கு பொது மன்னிப்பு மீண்டும் ஒரு முறை வழங்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த இடத்தில் ஹிருணிகா பிரேமச்சந்திர மிக தெளிவாக கூறுகின்றார், ஐக்கிய மக்கள் சக்திக்கு தான் தேவையா அல்லது அவர்கள் தேவையா என்பதை ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமை முடிவாக எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கின்ற பணம் தொடர்பில் பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்கின்றது, பல்வேறு தரப்பினரிருந்து கிடைக்கின்றது. இந்த தரப்பினர் மீது அந்த போதைப் பொருள் சூதாட்டம் போன்ற விடயங்கள் தொடர்பிலான குற்றச்சாட்டுகளும் உண்டு. ஆகவே அந்த விடயத்துடன் ஒத்துத்தான் Sarath Fonsekaவுடைய உரையும் அமைந்திருக்கின்றது. ஜீவன் தொண்டமான் ஒரு நாள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது இவ்வளவு தொகை பணம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவிகளை மேற்கொள்வதற்கு கிடைக்கின்றது, நல்ல விடயம். ஆனால் இந்த பணம் எங்கிருந்து கிடைக்கின்றது? மிக ஒழுங்காக வரி செலுத்தாதவர்களால், மிக தவறாக பணம் உழைக்கின்ற ஒரு வழியிலிருந்து கிடைக்கின்ற பணமாகத்தான் இந்த பணம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த பணம் கிடைக்கின்ற வழியில் ஒரு தவறான அல்லது இந்த கட்சியினை வழக்கப்படுத்துவதற்காக ஒரு முதலீடு போன்று மேற்கொள்ளுகின்றவர்கள் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறியதன் பின்னர் அவர்களுக்காக இவர்கள் எடுக்கின்ற அரசியல் முடிவுகள் என்பது அல்லது தற்பொழுது மேற்கொண்ட முதலீடு என்பது இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு லட்சம், ஒரு இலஞ்சம் போன்றுதான் இருக்கும் என்பதுதான் அதனுடைய ஒட்டுமொத்த கருத்தினுடைய புரிதலாக இருக்க போகின்றது. ஆகவே ஹிருணிகா பிரேமச்சந்திர, Sarath Fonseka, ராஜித சேனரட்ன, சம்பிக்க ரணவக்க நிதி அமைச்சர் என்று குறிப்பிடுகின்ற பொழுது ஹர்ஷ டி சில்வாவை குறிப்பிடுகின்றார்களா அல்லது எரான் விக்ரமரட்னவை குறிப்பிடுகின்றார்களா என்பது புரியவில்லை. ஆனால் ஹர்ஷ டி சில்வாவுக்கு நிதியமைச்சர் பதவி வழங்குவதன் ஊடாக அவரை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கான முயற்சி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் மிக அதே போன்று மலையக மற்றும் முஸ்லீம் கட்சிகள் ranilwickremesingheக்கு ஆதரவு அளிப்பதற்கு பல வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் செல்வதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கின்ற பலருக்கு ஜனாதிபதி தற்பொழுது நிதி ஒதுக்கி இருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் அந்த ஒதுக்கீடு கிடைத்திருக்கின்றது. அவர்களும் ranilwickremesingheவுக்கு தான் ஆதரவளிக்கப் போகின்றார்கள் என்ற நிலைமை இருக்கின்றது. குறிப்பாக ranilwickremesinghe தமிழ் மக்களின் பிரச்சனையை உணர்ந்தவர், அவருக்கு இந்த விடயங்களை நிறைவேற்றுவதில் மிக தெளிவான முடிவிருக்கின்றது போன்ற உரைகளை அவர்களும் ஆற்றுகின்றார்கள். ஆகவே எதிர்கட்சிகளின் உடைத்து எதிர்கட்சிகளிலிருந்து பலரை தன்னுடன் இணைத்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் ranilwickremesinghe போட்டியிடப் போகின்றார். அதற்கான வேலை திட்டங்கள் மிக பரந்த அளவில் முன்னெடுக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் Sajith Premadasa என்ற மிக பெரிய ஒரு கோட்டை உடைக்கப்படுகின்றது அல்லது உடைக்கப்படுவதற்கான மிகப்பெரிய ஒரு தூணாக சஜித் பிரேமதாசாக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைப்பவராக Sarath Fonsekaவை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனினும் Sarath Fonseka மீதும் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் லக்ஷன் கிரியல்ல மிக பலத்த விமர்சனங்களை முன்வைத்தார். நான் ஒழுங்காக வரி கட்டுகின்றேன், என்னுடைய சொத்துக்கள் தொடர்பான விவரங்கள் என்பது மிக தெளிவாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஊடாக இணையத்தில் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர் தன்னுடைய சொத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றாரா? இவர் நாடாளுமன்றத்துக்கு தொடர்ச்சியாக வருகை தராத ஒருவர் போன்ற கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆகவே ranilwickremesinghe தொடர்ச்சியாக பலமடைந்து கொண்டு செல்கின்றார். மொட்டு கட்சியும் இந்த கோட்டாகோகமுக்கு பின்னால் பலமடைந்து செல்வதான ஒரு பிம்பம் தான் ஏற்படுகின்றது. anura kumara dissanayake JVP தொடர்ச்சியாக பலமடைந்து வருவதான ஒரு விமர்சன பார்வை இருக்கின்றது. Sajith Premadasa அந்த அளவு தூரம் வளர்ச்சி அடைந்ததற்கான எந்த கட்டமைப்பு தொடர்பிலான பிம்பமும் கிடையாது. அவரிடம் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாக இருப்பது அவர் மேற்கொள்ளுகின்ற உதவி திட்டங்கள். அது தொடர்பில் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்ற பலத்த விமர்சனங்கள் என்பது Sajith Premadasa ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக இந்த விடயங்களை சுமக்க வேண்டியிருக்கும். சொந்த கட்சியினரால் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது இதனை எதிர்கொள்வது அவருக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.